குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரியின் மகன் தயாநிதிக்கு கடந்த டிசம்பரில் திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டது. சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். தயாநிதிக்கு மூளையின் இரத்த குழாயில் அடைப்புகள் இருப்பதை டாக்டர்கள் கண்டறிந்தனர். அறுவை சிகிச்சை செய்து அகற்றினர். மேல் சிகிச்சைக்காக வேலூரில் உள்ள சிஎம்சி மருத்துவமனையில் கடந்த மார்ச் பதினான்கில் சேர்க்கப்பட்டார். உயர் சிகிச்சை அளிக்கக்கூடிய வார்டில் தயாநிதிக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. தனி மருத்துவ குழு இருபத்தி நான்கு மணி நேரமும் உடல்நிலையை கண்காணித்து வந்தனர். பிசியோதெரபி சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வந்தது. தந்தை azhagiri மற்றும் குடும்பத்தினர் உடனிருந்து கவனித்து வந்தனர். dayanithi அட்மிட் செய்யப்பட்டிருந்த தளம் முழுவதும் போலீசாரின் கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டிருந்தது. முதல்வர் ஸ்டாலினும் வேலூர் மருத்துவமனைக்கு சென்று தயாநிதியை பார்த்தார். அவருக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்து கேட்டறிந்தார். ஆறு மாதங்களாக தொடர் சிகிச்சையில் இருந்த dayanithi குணமடைந்ததால் இன்று discharge செய்யப்பட்டார்.